எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எப்பயுமே வந்து காலையில தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்ப டைம் என்ன?
ஆமா, டைம் 8 மணி ஆகுது. பாண்டி ஸ்டோர் நானும் ஒரு நேரத்துக்கு வீடியோ எடுத்துட்டு வந்துட்டோம்.
ஏங்க பாண்டி ஸ்டோர்லாம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு? ஓ, இது பாண்டி ஸ்டோர் 2வா?
டூ ஒன்று இல்லை, இப்போ 8 மணிக்கு போடுவாங்க.
சரி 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 சரிம்மா. எப்பயுமே வந்து நம்ம காலையில மார்னிங் ரொட்டீன் செய்யறதானே போட்டுட்டு இருக்கோம்.
ஆ ஆமாம் ஆமாம், அப்போ நைட்டு ஆ
இப்போ வந்து நைட்டு நீ என்னென்ன செய்யற அப்படின்னு நம்ம பார்க்க போறோம்.
பார்க்கலாம். ஓகே,
இல்ல இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு மாதிரி செய்யலாம். எப்பயும் நீ தானே சமைக்கிற, இன்னைக்கு வந்து நான் உனக்கு சமைச்சு தரேன், ஓகேவா?
ஆமாம், Super super super. Okay.
என்ன ஒரு ஆனந்தம்.
ஆமாம், சமைச்சு கொடுத்தா சாப்பிட்றதுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது.
நான் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து கேரளா ஸ்டைல் முட்டை கிரேவி செஞ்சேன்.
ஆ
சேம் அதே மாதிரியே செய்யறேன்.
ஆ நல்லா இருக்குதா?
செம்ம சூப்பரா இருக்கும், வேற லெவல்.
சரி, அப்புறம் ஓகே.
ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஐயோ செம்ம சிம்பிளான ரெசிபி தான்.
ஆ ஆ
கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சூப்பரா இருக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு, புரோட்டாக்கு வேற லெவல்ல இருக்கும். செய்வோமா?
செய்வோம். நாம வேணும் செய்யலாம். தோசைக்கு வச்சுக்கோமா?
ஓகே சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சரி, ஓகே. வீடியோ கால் போகலாம் வாங்க.
நீ என்னம்மா நைட்டு சமைக்கலான்னு இருந்த பிளான் பண்ணிட்டு இருந்த?
நான் பிளான் ஆக்கிறேன். நான் என்ன தோசைன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அப்படியா? சரி சரி.
நான் கரெக்டாக கத்திரிக்காய் வளர்க்குறேன்.
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாம் முருங்கைக்காய் மட்டும் செஞ்சேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. சரி, 2 பேர் தானே, நைட்டுக்கு தோசை ஊற்றிக்கலான்னு ஐடியா இருக்குங்க.
சரி, அப்ப தோசைக்கு இன்னைக்கு வந்து சூப்பரான ரெசிபி நான் உனக்கு செஞ்சு தரேன்.
சரி, ஓகே. சோறே பற்றி எனக்கு கொஞ்சம் இருக்குது.
ம் ம்
எத்தனை குழம்பு இருக்குது. நேற்று புவனேஸ்க்கே கருவாடு தொக்கு செஞ்சு கொடுத்தேன்.
ஸ்மெல்லே சூப்பரா இருக்கு, வாசனை செம்மையா இருக்கு.
இது நல்லா இருக்குது. இதே நைட்டுக்கு போதும் தான், நான் குழம்பே வைக்க மாட்டேன். நான் அதான் ஐடியா பண்ணி கம்மிட்டு இருந்தேன்.
ம்
இன்னைக்கு அவனுக்கு தான் எல்லாமே ஊத்துறேன். அவன் தான் இல்லை, நீ தின்னுமா சாப்பிடுமானா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டேன், நீ கொண்டு போகல. நீ எடுத்து பிரிச்சு வச்சு புதன்கிழமை தின்னுனா. சரி, கதா நல்லா சுண்ட வச்சேன். எடுத்து பிரிச்சு வைக்க மறந்துட்டு போயிட்டேன். அதெல்லாம் புளிக்குழம்பு வெளியே இருந்தாலும் கெட்டு போகுது, நல்லா தான் இருக்குது.
ஒரு மாற்றம் தெரியுதா இல்லையா எனக்கு?
என்ன தெரியுது
நல்லா தெரியல.
எனக்கு தெரியலையே.
ஏமா உத்தராட்சண்ட் இருக்கேன் தெரியுதா இல்லையா? ஏமா?
உத்துராட்சி கொட்டையா? அது கருப்பு சாட்டுக்கு அதுக்கு தெரியவே இல்லை தனியா.
ஆமா, நான் இனிமேல வந்து கறி சாப்பிட மாட்டேன்.
ஆமா, அதெல்லாம் கறி சாப்பிடுறது இப்ப முட்டை செய்யறாப்பியா?
அம்மா, முட்டை வந்து கறியிலேயே சேராது.
ஆமா ஆமா.
உண்மையாலுமே வீடியோ பாக்குற நீங்க சொல்லுங்க, முட்டை வந்து வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முட்டை வந்து வெஜிடேரியன் தான்மா, அதனால முட்டை சாப்பிடுவேன்.
சரி சரி,
ஆனா கறி வந்து சாப்பிட மாட்டேன்.
முட்டை மட்டும்
முட்டை வந்து ஆக்சுவலா வந்து சயின்டிபிக்கலாவே வந்து வெஜிடேரியன் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால அது புரோட்டீனுக்காக நான் சாப்பிட்றேன். நான் வந்து சிக்கனை வந்து அறவே தவிர்க்க போறேன். சிக்கன் மட்டன் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேமா.
பாக்குறேன்.
இது வந்து 6 முகம் போட்ட ருத்ராட்சம், வெள்ளிங்கிரி மலையில வாங்கினேன்.
ஆ
5 முகம் போட்டா வந்து சாப்பிடலாமாமா.
ஆ ஆ
இது வந்து 6 முகம் ருத்ராட்சம், அதனால வந்து 6 முகம் போட்டா சாப்பிடக்கூடாதாமா.
ஆ உண்மையாவே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு போட்டீங்கன்னா
உண்மையாலுமே சாப்பிட மாட்டேன்.
அப்படி பொய் பேசக்கூடாது, போத்தே சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது.
உண்மையாலுமே சாப்பிட மாட்டேன்.
சரி பார்க்கறேன், அதையும் பார்க்கறேன்.
நீங்க தான் இதுக்கு சாட்சி, நான் சாப்பிட மாட்டேன். முட்டை சாப்பிடுவேன். லக்ஷ்மி மேடமுக்கு அதுக்குள்ள போன் வந்துருச்சு.
ஃபோன் வேற வந்துச்சு. சரி வச்சுட்டாங்க, பரவாயில்ல, யாருன்னு தெரியல.
போன டைம் இது சீம்பால் செஞ்சோம்லம்மா, அது ஒரு அக்கா பார்த்துட்டு செஞ்சாங்களாமா.
ஆமா கண்ணு. ஆ
அவங்க சீம்பால்னா ரொம்ப பிடிக்குமாமா.
ஆ
ஆனா சீம்பாலே கிடைக்கிறது இல்லையாம்மா. இந்த இதை பார்த்துட்டு செஞ்சாங்களாமா, அதே மாதிரியே இருந்துச்சாமா.
அதான் அதை இப்போ செய்யலாம். ஆ
உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க.
ஐயோ சந்தோஷம், thank you. சூப்பராக இந்த நானுமே சாப்பிட்டு நல்லா இருக்கு. இன்னும் கூட ஒரு பீஸ் இருக்குது.
யாரு?
சிங்கப்பெண்ணு பிஸியாக உள்ளது.
சமையலெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஆ
நீ வந்து எனக்கு முட்டை மட்டும் வேக வச்சு கொடுத்துரு.
சரி சரி.
எத்தனை முட்டை போடலாம்?
திரும்ப ஆறு பழமா தலைக்கிறேன்டா, போதுமா?
ஆ ஓகே போதும்.
ஆ போதும்.
ம்.
முட்டையை கட்டிக்கிட்டு முட்டை சாப்பிட்றாரு. முட்டை கறி சாப்பிட்றாரு, முட்டை சாப்பிடுவாரா?
முட்டைங்கிறது வெஜிடேரியன்மா, ஏமா நீ வேற.
சரி தங்கம்.
ம்.
சரி நான் 6 முட்டை போடுறேன், இதை வச்சு வச்சு
குக்கர்ல போடுற?
ஒரே விசில் விட்டோம்னு வச்சுக்கா, குக்கு முட்டை
ஏமா முட்டையை கூட குக்கர்ல போடலாமா?
சூப்பராக ஒரே விசில் தான் விடணும்.
ஓகே. ம்.
உப்பு போட்டு ஒரு விசில் விட்டு இறக்கிட்டு நம்ம உளிச்சோம்னு வச்சுக்கா, பல பழம் தொழி வரும். நான் வீட்டில் வச்சுன்னு இப்படி தான் வைப்பேன்.
அப்படியா? பரவாயில்லையே.
ஒரு விசில் தான் விடுவேன். குண்டால வச்சுக்கிட்டு அது வெந்துருச்சாலும் இப்படி தட்டி தட்டி பார்க்கணும். அப்படியே இல்லை, போட்டு நம்ம எத்தனை வெங்காயம் வச்சுட்டு உப்பு கொஞ்சம் போட்டு ஒரு விசில் விட்டு ஆறட்டு உளி பாரு, பல பழன்னு ஒரு நீ கூட இப்படி ட்ரைனிங் பண்ணிக்கா.
ஓகே.
நீ செய் பாரு எப்படி வருதுன்னு நீ சொல்லுவேன்.
நம்ம ரெசிபிக்கு வந்து முக்கியமான விஷயமே வந்து இந்த பெரிய வெங்காயம் தான். அதனால சின்ன சின்னதா குட்டி குட்டியா அரிஞ்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் எல்லாமே அரிஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து சமையலுக்கு 3 தக்காளி வேணும். ஸோ 3 தக்காளி அரிஞ்சு எடுத்துக்கலாம்.
பேச்சை வளர்த்தால் உனக்கென்று கிடைத்திடும் சாப்பாடு சமைத்து பாரடி.
அப்படியா? சமைத்து.
எங்கடா முட்டை தோலே வர மாட்டேங்குது.
சொல்லுவேன் நான் பாரு உளிசுற பாரு, எங்க பாரு இப்படி தட்டு, சுத்தி தட்டு.
நீ முட்டை உரிச்சு உரிச்சு உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அடிக்குது.
ஆமா எப்படி பாரு, எப்படி பாரு.
நான் 10 நிமிஷமா நான் ஒரு முட்டையை உரிச்சிட்டு இருக்கேன். எங்க அம்மா 10 செகண்ட்ல ஒரு முட்டையை உரிச்சிட்டு போயிடுச்சு.
நான் பாரு ட்ரைனிங் இருக்குல்ல ஹலோ கண்ணே,
நான் சமைக்கிறேன்னா நடுவில் நீ புந்துக்கிட்ட
நீ முட்டையை வந்து நாளைக்கு மத்தியானம் தான் உளிச்சு கொடுப்ப. அதெல்லாம் நான் உளிச்சு தந்துடுறேன், நீ செய்ய.
முட்டை வரவே மாட்டேங்குது.
போன் பண்ணிட்டாங்க. அவெல்லாம் எடுத்து நானே சமைக்கிறேன்.
எப்படி நீ சமைக்கிறியா நான் சமைக்கட்டுமா?
நீ சமைச்சிட 1 மணி நேரம் மட்டுவ.
அம்மா நான் சமைக்கிறேன் டாஸ்க்னா நான் தான் செய்யணும்.
ஆ நீ என்ன செஞ்சு முடிக்கிறதுக்கு முட்டை உளிக்கிறதுக்கே முடியலமான்னு.
முட்டை மட்டும்தான் ஸ்லோ.
ஆ
மற்றது சரி நான் எப்படி எப்படி செய்யறதுன்னு சொல்றேன், அந்த மாதிரி செய்ய.
சரி ஓகே. ஃபர்ஸ்ட் இருந்து பாருங்க, நானே தெளிவாக சொல்லிக்கிறேன், இவன் ஒன்றுமே சொல்ல. முட்டை வந்து 6 முட்டை வேவிச்சு உளிச்சு வச்சிருக்கிறோம்.
உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை.
நம்ம பிரியம் ஆளுக்கு 2 கணக்கு தலைக்கு கணக்கு போட்டுக்கிட்டோம்.
நாங்கள் 3 பேர் இருக்கோம், ஆளுக்கு 2 2 முட்டை. ம்.
பெரிய வெங்காயம் வந்து எத்தனை காய் கட் பண்ண?
ஒரு 4 காய் பெரிய காய்.
4 காயா? 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
தக்காளி வந்து பெரிய தக்காளி 2 தக்காளி, பச்சை மிளகா வந்து 5 பச்சை மிளகா வந்து 2ஆ பொழந்து வச்சிருக்கிறோம். அப்படியே போதுங்கண்ணே.
காரத்துக்கு போதுமா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்க, ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு கட்டி பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி.
ம்.
அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
வேற லெவலில் இருக்கும். என் காலேஜில் வந்து அதுக்குள்ள இங்கே பாருங்க, எங்கம்மா சமைக்க ஆரம்பிச்சிருச்சு.
பாரு, நீ பேசுறதுக்கு மனசு காந்துச்சுல. எண்ணெய் ஊற்றுனா எண்ணெய் பாடு காயும். ஓகே,
கேரளா ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும்.
தேங்காய் எண்ணெய் ஊற்றணுமா?
ஆமாம்.
தேங்காய் எண்ணெய் இருக்காது சாமி, ஊற்றிட்டு அங்கே இருக்குதா கொஞ்சம்.
சரி, அதான் ஊற்றிட்டில, ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அது நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிச்சா மட்டும் ஊற்றுங்க.
ஆ
சில பேர்த்துக்கு பிடிக்காம ஊற்றிட்டு நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஆமாம், சொன்ன மாதிரி நீங்கள் எப்போ எண்ணெயும் யூஸ் பண்ணுங்க. இல்லை நம்ம தேங்காய் எண்ணெய் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்க. எனக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா எண்ணெய் கொஞ்சம் இருக்கு ஊற்றிருப்பேன். சொல்ல திடீர்னு நம்ம எப்பவும் பழகிறனி எடுத்து ஊற்றிட்டேன். நீங்கள் தான் நான் செய்யறதே கடுகு போடாதம்மா அப்படின்னு. என் வாழ்க்கையிலேயே நீங்கள் தான் கடுகு போடாத நான் செய்கிறேன். வெறும் வெங்காயத்தை போட்டுக்கோ.
வெங்காயம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சேர்த்துறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ கிரேவி அதிகமாக கிடைக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஸோ அதுக்கோசரம் வெங்காயம் நிறைய போட்டுக்கிறது.
ஆமாம், இதில் நம்ம வேறு எந்த மசாலா எதுவுமே அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. அதனால் வெங்காயம் தான் மெயின் சோர்ஸ் ஆஃப் கிரேவியே.
ஆ சரி சரி. இது வந்து நானாக ட்ரை பண்ணல, தீபனே சொல்லி கொடுத்த ஐடியா தான் நான் செய்கிறேன். இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படின்னு டேஸ்ட்டு கூட சொல்கிறேன்.
கேரளாவில் நான் படிக்கும் போது வந்து ஹோட்டல்ல எல்லாமா உள்ளிக்கறின்னு விற்பாங்க.
ஆ
என்ன கறி?
என்ன கறி?
உள்ளிக்கறி.
உள்ளிக்கறியா? உள்ளூர்ல உள்ளிக்கறி.
உள்ளிக்கறினா வெங்காய குழம்பு, வெங்காய கிரேவி, ஓகேவா? இதே முட்டைக்கறினா அந்த உள்ளிக்கறியிலேயே ஒரு அவிச்ச முட்டையை வச்சு கொடுத்துருவாங்க, முட்டை கிரேவி.
ஆஹா ஆ அது வந்து முட்டை கிரேவி.
ஆமா,
உள்ளுக்கறியில முட்டை கிரேவி.
ஆனா டேஸ்ட் செம்மையா இருக்கும்.
பேரு பாருங்களேன்.
நாம தான் நிறைய மசாலா அது இதுன்னு போட்டு செய்வோம். அவங்க வந்து பிளைனா அப்படியே சிம்பிளா இருக்கும், ஆனா சூப்பரா இருக்கும்.
அதான் அதான் அதான். ஆஹா
அந்த புரோட்டாக்கு, பூரிக்கு மெயினா வந்து அந்த அந்த ஊத்தாப்ப மாதிரி ஆப்பம்னு செய்வாங்க.
ஆ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். ஆ ஆப்போ. ஆ
சொல்ல சொல்லவே எனக்கு நாக்கு ஊறுது, செம்மையா இருக்கும்.
சரி, இப்போ செஞ்சு சாப்பிடு. நீ செய்யறியா? நாடகம் எனக்கு சூப்பராக நாடகம் பிடிச்சிருக்குது.
கண்ணு வெளியில போயிட்டே இருக்கு.
நாடகம் நல்லா இருக்கு, நான் தான் பார்த்துட்டு
இது அந்த வீட்டுல இருந்தா என்ன பண்ணிருப்ப?
ஆமாம், அப்புறம் வெளியே தான் ஓடிடுறேன். இது மாதிரி நேரம் எங்கே இருக்குதுல்ல.
சரி, நீ போய் பாரு, நான் பாத்துக்கிறேன்.
சரியா?
ம்.
சரி.
ஃபர்ஸ்ட் வந்து வெங்காயம் வந்து சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, நல்லா வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டுக்கலாம்.
ஓ, இஞ்சி பூண்டு போட்டாச்சா? சரி சரி.
சின்ன வெங்காயம் இது வரமோ இது போடவே இல்லை பாரு.
பச்சை மிளகா,
போட்டுட்டு அப்படியே எப்போ போட்டாலும் வேகிறது தானே, சிரிக்க கூடாது. சமையல்லாம் அப்படிதான்.
பச்சை மிளகா முதலுக்கே போட்டிருந்தா எண்ணெயில் வணங்கிருக்குங்கன்னு. சரி பரவாயில்ல, பச்சை மிளகா முதலுக்கே போட்டுருங்க, அப்பதான் கொஞ்சம் நல்லா வணங்கிரும். இந்த புது டேஸ்ட்டுங்கும் போது திடீர்னு செய்யறதுனால எனக்கு தெரியல. நான் செய்யற வேலையா இருந்தால் எனக்கு தெரியும், தலைவர் சொல்லி தந்து அவர் செய்யறதுனால அதான் அதான் அதான்.
அது நம்ம எப்போ வேணா போட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லைம்மா.
தக்காளி போடலாங்கண்ணே, ஏன்னா தக்காளி வேகணும்ல.
சரி போட்டுரு. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போன உடனே நம்ம அரிஞ்சு வச்சதை தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஆ ஆ போடு போடு. கூட இது கூட வந்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம்னா தக்காளி சீக்கிரம் வெந்துடும். போடு, பத்தெல்லாம் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து இதுதான், அது பேர் என்ன, மல்லித்தூள்.
உப்பு மல்லித்தூள், ஆ மஞ்சத்தூள் தான் போடணும்.
மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள்.
மஞ்சத்தூள் போடணும்.
மஞ்சத்தூள் கலருக்கு நமக்கு வேணும்னா போடலாம்.
ஆ கலருக்கு போடலாம்.
வெறும் மிளகாத்தூளே நல்லா கலரு ரெட் கலர் வந்து அது போட்டுக்கலாம்.
ஆமாம், சிவப்புல தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம பாரம்பரியமான இது மஞ்சள் நிறுத்தக்கூடாது, மஞ்சள் போட்டுக்கலாம். மஞ்சள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள்.
அடிச்சு விடு, மஞ்சத்தூள்ல என்ன பாரம்பரியம்.
எப்போ நம்ம போடுறது தானே, சொல்கிறேன்.
ஆ. இது மல்லித்தூள் தானே?
மல்லித்தூள் தான்.
கரம் மசாலா இருக்கா?
கரம் மசாலா இருக்குது.
ஓகே, அது கடைசியாக பண்ணணும்.
சரி.
ஸ்பூன்லாம் யூஸ் பண்ணுற பழக்கமே இல்லை.
இல்லை, உள்ள மாட்டிக்கிச்சுக்கண்ணு. எங்கே இருக்குது வேறு பாருங்க.
சரிம்மா, போடு போடு.
மல்லி மல்லி ஐயோ சாரி, மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் மல்லித்தூள் போடுறேன்.
ஓகே, இப்போ இதை வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம், அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும்.
ஏன் இதுக்குள்ளேயும் மிளகாத்தூளும் போட்டு வணக்கலாம்.
இன்னும் மிளகாத்தூள் போடலையா?
மிளகாத்தூள் போடல. மிளகாத்தூள் கேட்டேன் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் தான் இருக்கு, போதும் இல்லை?
இல்லையா?
இல்லை கண்ணு, வாங்கிட்டு வரல.
சரி, இருக்கிறத போடு. மசாலாலாம் போட்டு நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி, நமக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு. இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்க, நல்லா கிரேவி பதத்துக்கு தண்ணி ஊற்றி வச்சு இது நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். 5 நிமிஷம் கழிச்சிட்டு பார்க்கலாம்.
ஏ செமையா இருக்குதே,
டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுமா.
பார்க்குறேன்.
இப்படியே சாப்பிட்டேன்னா உள்ளி கிரேவி என்ன மாதிரி வெஜிடேரியன் சாப்பிட்றதுக்கு. அதில் முட்டை போட்டேன்னா நான்வெஜ் எல்லாம் போட்டு நல்லா சாப்பிட்டுக்கலாம்.
சூப்பராக இருக்குது.
சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராகும்.
நல்லா இருக்குது. வெந்துருச்சே, முட்டையை போட்டு வேக வைக்கலாம்.
பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சா? ஓகேம்மா. சரி, அப்படியே சின்ன சின்ன கோடு போட்டு இதில் அப்படியே சின்ன சின்ன கோடு போட்டு அப்படியே குழம்புல நம்ம கிரேவி ஆட் பண்ணிக்கலாம்.
நான் கை கழுவிட்டு வந்தேன். அவ்வளோ.
ரெண்டாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் ரெண்டாக கட் பண்ணால் அந்த மசாலா மஞ்சக்கரு வந்து கரைஞ்சிரும். அதனால்
இந்த மூளை உனக்கு எங்கே கிடச்சிது? இந்த மூளைக்காரன்
எல்லாருமே அப்படிதான் பண்ணுவாங்க.
உள்ள இறங்கணும்ல.
இங்க பாருங்க, முட்டை கிரேவி வந்து செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்ப அம்மா வந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம அழகா ஒரு தோசையை சுட்டு சுட சுட முட்டை கிரேவி வச்சு கொடுக்கலாம்.
ஒரு தோசை ரெடி. வாசமே மணக்குது. இது இன்னும் மல்லி இலை போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். மல்லி இலை இல்லை கண்ணு நம்ம வீட்டில்.
சரி, இருக்கிறத சாப்பிடுவோம்.
அவ்வளோதான். மல்லி இலை போடுங்க இருந்ததுன்னா இந்த மல்லித்தலை போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். மல்லித்தலை இல்லை நம்ம வீட்டில்.
மெதுவா கலக்குமா, முட்டையெல்லாம் உடஞ்சிரும்.
ஆமாம்ல, நான் எப்போ இதை வேக வேகமாக செய்கிறதே எனக்கு கை வந்துச்சு.
வாங்க கைஸ், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும்.
சேர்ந்து சாப்பிட்லாம் வாங்க. முட்டை கிரேவி பாருங்க, சூப்பராக இருக்குது.
சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுமா.
சொல்கிறேங்கண்ணே. தோசை ஊற்றிக்கிச்சு. அப்படியே தோசை அப்படியே மெது மெதுன்னு அப்படியே பஞ்சு போல் இருக்குது.
முட்டை வச்சு சாப்பிடு,
முட்டை சூடாக இருக்குது. அப்படியே முட்டையும் தோசை அந்த கிரேவி மூணையும் வச்சு சாப்பிட்டோம்னா
எப்படி இருக்கு? கேரளா ஸ்டைல் இருக்கா?
நல்லா இருக்குது. நம்ம ஊர் ஸ்டைல் தான். அப்படியே அவங்க கேரளா ஸ்டைலா? கேரளா ஸ்டைல் தான். இது நம்ம ஊர் ஸ்டைலு, பள்ளிப்பாளையம் ஸ்டைலு.
சொல்லுமா.
வெங்காயம்லாம் நிறைய போட்டுருக்கனால வெங்காயம், தக்காளி பழம், இந்த மல்லித்தூள், கரம் மசாலா போட்டுக்கலாம். வேற லெவலில் சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது. சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். பிரமாதமாக இருக்குது. இப்போ நான் வந்து தோசை சுட்டு சாப்பிட்றேன். ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படின்னு கமெண்ட் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நம்மளும் அவங்க முட்டை கிரேவி தோசை தான் எல்லாரும் நம்ம சேர்ந்து சாப்பிடலாம். வாங்க.
அம்மா சாப்பிடும் போதே வந்து எனக்குமே சாப்பிடணும்னு செமையாக நாக்கு உரிச்சு. அதனால் அம்மாவை தோசை சொல்லிட்டு நானும் சாப்பிட தயாராகிட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு கேரளா ஸ்டைல் முட்டை கிரேவி தான் செஞ்சுருக்கோம். சரி வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த கிரேவியும் முட்டையும் அப்புறம் அந்த மஞ்சக்கரு எல்லாமே வச்சு சாப்பிட்டா தான் அந்த டேஸ்ட் வந்து ஃபுல்லாக தெரியும். அதனால் வந்து ஃபுல்லாக கிரேவி முட்டை எல்லாமே எடுத்தாச்சு. சார் எனக்கு பார்க்கும்போது இப்போ எடிட் பண்ணும் போதே நாக்கு வருது. ஸோ டேஸ்ட்டுமே உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.